பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை. பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. Listen, I have given you authority so that you can walk on snakes and scorpions and overcome all the power of the enemy, and nothing will hurt you. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10 வசனம் 19. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைத்து நாம் செயல்பட்டால் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய தீய சக்திகளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆள்பலமும் பணபலமும் படைத்திருந்தாலும் அஞ்ச வேண்டிய தேவையே இல்லை. நீங்கள் கலக்கமும் சந்தேகமும் படாமல் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது உண்மையான விசுவாசம் வைத்து செயல்பட்டு பாருங்கள். எல்லா எதிர்ப்புகளையும் தகர்த்தெறிவீர்கள். உங்களிடத்தில் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இருப்பதை அவர்கள் உணர்ந்து உங்களை எதிர்த்து நிற்பவர்கள் அஞ்சுவார்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே இறையருள் நிறையச் செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவமே. சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவமே. உன்னைத்தான் நம்பித்தான் உலகதை உனக்களித்தான். தேவன் வியந்தான் மகிழ்ந்தான் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே இறையருள் நிறையச் செய்வாய்.